மக்களே, ஆண்டவர் சந்நிதி சேருங்கள் இறை குலமே.
மனதாங்கங்களோடு அல்ல, மனமாற்றங்களோடு செல்ல.
மனத்தாங்கல்களோடு அல்ல, மனமாற்றங்களோடு செல்ல.
சமபந்தி விருந்தினில் சங்கமிப்போம்.
ஆலய பீடம்
வாருங்கள் இறை மக்களே, ஆண்டவர் சந்நிதி சேருங்கள் இறை குலமே. வாழ்க்கையும் வழிபாடும் இணைந்திடவே வார்த்தையை வாழ்வாய் அமைத்திடுவோம்.
நிறைவாய் பெறுவதை அருளென்போம், இருப்பதை பகிர்வதை சமமென்போம்.
நல்வாழ்வே ஆன்மீக வழிபாடு,
நல்வாழ்வே ஆன்மீக வழிபாடு.
இந்த திருப்பலி அதற்கோ
ஏற்பாடு. ஆலய பீடம்
வாருங்கள் இறை மக்களே,
ஆண்டவன் சந்நிதி
சேருங்கள் இறை குலமே.
தூய கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழா, இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழா. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் புனித கன்னி மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா மற்றும் சுதந்திர தின விழா வாழ்த்துக்களை கூறி இன்றைய கடன் திருநாள் திருப்பலிக்கு அன்புடன் அழைக்கின்றோம். வானதூதரால் வாழ்த்து பெற்ற அன்னை அதே வானதூதர்கள் புடைசூழ விண்ணகம் எடுத்து கொள்ளப்பட்டார். விண்ணகத் தந்தையின் திருவுளத்தை தன் பிறப்பு முதல் நிறைவேற்றியதன் பலனாக உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டு விண்ணக அரசியாக முடிசூட்டப்படும் பாக்கியம் பெற்றாள். அழகின் முழுமை அவள், அலகையின் தலை மிதித்தவள்.
ஏவாளின் பாவத்தை ஒழித்தவள், ஏவாளின் சாபத்தை அழித்தவள். ஆதாம் ஏவாள் சிக்கிக்கொண்ட அலகையின் சூழ்ச்சியினின்று உலகினை மீட்க தானே புதிய ஏவாளாக பிறப்பெடுத்து புதிய ஆதாமாகிய இயேசுவை பெற்றெடுக்க இறைவனின் அடிமையாக அடிபணிந்தவள். நாமும் அலகையின் பிடியிலிருந்து மீண்டெழ துணை செய்பவள். அன்னை மரியாளின் விண்ணேற்பினை கொண்டாடும் இதே நாளில் நாம் நம் நாட்டின் சுதந்திர தின விழாவினை கொண்டாடுவது மிகவும் அர்த்தமானது. அன்னை மரியாள் நம் பாரத தாய், நம்மை அரவணைத்து காக்கும் அன்னை. நம் இந்திய நாடு ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழாவினை கொண்டாடினாலும் ஏதோ ஒரு வகையில் இன்றும் ஒவ்வொரு மனிதரும் அடிமை நிலையில் கட்டுண்டு பயத்தோடு பாவத்தோடு பரிதவித்து கொண்டுதான் இருக்கின்றனர். சுதந்திரத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றனர். இன்றைய திருப்பலியில் நம் தாய் நாட்டிற்காக ஜெபிப்போம். நமக்கென்று அன்னை அவள் ஆர்வமாய் அரவணைக்க இருக்கின்றாள். நம் அன்னையின் விண்ணேற்பில் நம் உள்ளத்தையும் நம் அடிமை நிலையினையும் விண்ணகம் நோக்கி எழுப்புவோம். பாவத்தை பரிசுத்தமாக்கிய அன்னை நம் பாரதத்தையும் பரிசுத்தமாக்க அன்னையின் பாதத்தை பற்றி பிடிப்போம். அன்னையின் விண்ணக ஆசீர் நம் மண்ணகத்தை புனிதமாக்கட்டும். எங்கும் சுதந்திர காற்று வீசட்டும். அன்னையின் அரவணைப்பில் நம் நாடு அக்களிக்கட்டும்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, திருப்பலியின் முன்னுரையிலே நாம் வாசிக்க கேட்டது போல இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து புனித கன்னி மரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அதே வேளையிலே நம்முடைய இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவையும் கொண்டாடுகிறோம். மிகச்சிறப்பாக இந்த நாளிலே நம்முடைய நாட்டிற்காகவும் நாட்டு தலைவர்களுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் சிறப்பாக செபிப்போம். நம்முடைய இந்திய திருநாடு சிறப்பாக வளரவும், நாட்டிலே அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்கவும், மக்கள் மகிழ்ச்சியிலும் அமைதியிலும் அன்பிலும் சமாதானத்திலும் நிலைத்திருக்கவும் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். மேலும் நாளை சிறப்பிக்கின்ற நம்முடைய மரியாயின் சேனை இயக்கத்திற்காக சிறப்பாக ஜெபிப்போம். இறைவன் அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். மேலும் வினேசா ஃப்ளாரன்ஸ் பிறந்த நாளை கொண்டாடும் என்று ஞானத்திலும் அறிவிலும் கல்வியிலும் சிறந்து விளங்க தூய மரிய அன்னைக்கு நடைத்திருப்பலியாகவும், காலி ரெஜினா பிறந்த நாளில் திருதி ஆண்டவருக்கு அன்னை மரியாளுக்கும் நடைத்திருப்பலியாகவும், ஒய்ஜி மோசஸ் மெல்வின் 17ஆம் ஆண்டு பிறந்தநாளை கொண்டாடும் என்று நடைத்திருப்பலியாகவும், ஜான் போஸ்கோவுக்கு உடல்நலம் பெற அன்னை மரியாவிடம் வேண்டி இந்த பலியை ஒப்புக் கொடுக்கிறார்கள். சிறுவன் ஆனின் பிறந்த நாளை கொண்டாடும் என்று பக்தியிலும் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் சிறந்து விளங்கவும், மரியானின் விண்ணப்ப விழாவாகிய இன்று மரியாயின் சேனையில் அனைவருக்கும் சிறப்பாக நல்ல உடல் சுகமும் மனபலமும் கொடுத்து ஆஸ்வதிக்க வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிக்கிறார்கள். இந்த கருத்துக்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். மரித்த ஆன்மாக்களுக்காக மரித்த Pachala Lissy, Fathima, John, Philomena, Arulappa, Rose, Malavarappu Catherine, Tenali Inaiya, Madhurenammal, Karre Siluvammal, Karre Rayappa, Karre Joseph, Meruga Therasammal, Karasala Jeeter Arulaiah, Malapatti Irudayanathan, Mary Victoria, PJ Pappaiah, அருட்தந்தை ஜான் மரிய ஜோசப், அருட்சகோதரி கரோலின், ஜெயமேரி, சபரிமுத்து, இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இரக்கம் நிறைந்த இறைவன் இந்த ஆன்மாக்கள் மீது தம்முடைய இரக்கத்தை பொழிந்தபடி பாவங்கள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் மன்னித்து இவர்களுக்கு தம்முடைய வான்வீட்டில் நிலையான இடத்தை தர வேண்டும் என்று சிறப்பாக மன்றாடுவோம். தூய மறைநூலை நாம் கொண்டாட தகுதி பெற்று நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகளை ஏற்றுக்கொள்ளுவோம். அவற்றிற்காக மனமருந்தி இறைவனுடைய அளவில்லாத மன்னிப்பையும் இரக்கத்தையும் இறைஞ்சி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனதோர்க்கு அமைதி ஆகுக.
உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லா வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே.
ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, தந்தையின்
திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
தந்தையின் வலப்பக்கம்
வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே.
ஆ, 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 ஆமென். ஆ, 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 ஆமென்.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மாசற்ற கன்னி மரியாவினுடைய மாட்சியின் மாபெரும் அடையாளமாக இந்தியா ஒரு சுதந்திர நாடாக உமது பராமரிப்பினால் உருவாக செய்தீரே. நாங்கள் அவருடைய மாட்சியில் பங்கு கொள்ளும் பொருட்டு தீமை அனைத்திலிருந்தும் விடுதலை பெறவும் மேலுலகில் உள்ளவற்றின் மீது நாட்டம் கொள்ளவும் கனிவுடன் எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
முதல் வாசக முன்னுரை. ஒரு பெண்ணால், முதல் ஏவாள் இழந்த விண்ணக வாழ்வும் மகிழ்வும் மற்றொரு பெண்ணால் மரியாவின் வழியாக மீண்டும் கிடைக்க வேண்டும் என்ற இறைவனின் திட்டத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார் அன்னை மரியா. அவருக்கு ஏற்ற மாட்சியையும் துன்பங்களையும் அதன் வழியாக நாம் கண்ட மீட்பையும் எடுத்து கூறும் திருத்தூதர் யோவானின் வார்த்தைகளை கவனமுடன் செவிமடுப்போம்.
முதல் வாசகம். பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. திருத்தூதர் யோவான் எழுதிய திரு வெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறைவார்த்தை 19, அதிகாரம் 12, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 முடிய, மீண்டும் 10. விண்ணகத்தில் கடவுளின் கோவில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் 12 விண்மீன்களை தலை மீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடுந்துயருடன் கதறினார். வானில் வேறோர் அடையாளமும் தோன்றியது. இதோ, நெருப்பு மயமான பெரிய அரக்க பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் 7 மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாலால் விண்மீன்களின் 1/3 பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது. பேறு கால வேதனையிலிருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கி விடுமாறு அரக்க பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இருப்புக்கோல் கொண்டு நடக்கவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்திற்கு பறித்து செல்ல பெற்றது. அப்பெண் பாலை நிலத்துக்கு ஓடி போனார். அங்கு 1260 நாள் வரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பாடலின் 794. என்னான்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. தாழ்நிலை இருந்த தம் அடியவரை தயையுடன் கண்கள் நோக்கினார்.
தாழ்நிலை இருந்த தம் அடியவரை தயையுடன் கண்கள் நோக்கினார்.
இந்நாள் முதலாம் தலைமுறைகள்,
இந்நாள் முதலாம் தலைமுறைகள்
என்னை பேருடையார் என்றிடுமே. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே, எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார்.
ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே, எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார்.
அவர் தம் பெயரும் புனிதமாகும்.
அவர் தம் பெயரும் புனிதமாகும்.
அவருக்கஞ்சுவோர் இரக்கமாகும். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் நினைக்கின்றது.
இரண்டாம் வாசக முன்னுரை. இயேசுவின் உயிர்ப்பு நம் ஒவ்வொருவரின் உயிர்ப்பிற்கான முன்னடையாளம். ஆதாமின் பாவத்தை தம் உயிர்ப்பினால் வென்றவர் இயேசு கிறிஸ்து. சாவினை ஒழித்தவர், பகைவனை அழித்தவர். இயேசுவின் உயிர்ப்பினில் நம்பிக்கை கொள்வோம். அவரது உயிர்ப்பின் மாட்சியில் பங்கு கொள்ள வரம் வேண்டி புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசிக்கப்படும் இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம்.
இரண்டாம் வாசகம். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 வரை. சகோதர சகோதரிகளே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். அதன் பின்னர் முடிவு வரும். அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்துவோர், வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சி ஒப்படைப்பார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே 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 அல்லேலூயா, அல்லே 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 அல்லேலூயா. மரியே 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 வாழ்க, மரியே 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 வாழ்க, மரியே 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 வாழ்க, அருள் நீரை பெற்றவளே நீ வாழ்க, அருள் நீரை பெற்றவளே நீ வாழ்க. அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே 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 அல்லேலூயா, அல்லே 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.